ஜென்னுல பாருங்க, தேநீர் திருவிழாக்கள் பிரம்மாண்டமா நடக்கும். அந்த தேநீர் திருவிழாவுடைய ஏற்பாடுகளை பார்க்கறதுக்காக அந்த ஜென் மாஸ்டர் வந்தார். அங்க புதுசா வரவங்களுக்கு கொடுக்கறதுக்காக டீ கப்பு வாங்கி வச்சிருந்தாங்க. அந்த பீங்கான் கோப்பையை பார்த்தோன்னா முகம் வாடிட்டார். அப்ப அந்த ஜென் மாஸ்டர் ஒரு கப்பை கீழே போட்டு உடைச்சார். நாலா உடைஞ்சு அதை ஒட்டுன்னார். ஒட்டின உடனே பாருங்க, அந்த ஜென் மாஸ்டர் முகத்துல ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. இப்படி புதுசா வாங்கியிருந்த அத்தனையும் போட்டு உடைச்சு ஒட்டி அடுக்கின உடனே அந்த ஜென் மாஸ்டர் முகத்துல ஒரு பெரிய பிரகாசம் வந்துருச்சு. இந்த சீடன் மாஸ்டர்கிட்ட கேட்டான், மாஸ்டர் எதுக்காக உடைச்சோம், ஒட்டின உடனே உங்க முகத்துல ஒரு சந்தோஷம் இருக்கே, என்ன காரணம்னு கேட்டான். அதுக்கு ஜென் மாஸ்டர் சொன்னாரு, மனித குலம் தோன்றினதிலிருந்தே ஒரு மனிதன் மாதிரி இன்னொரு மனிதன் இல்லை. இப்படி தனித்துவமான மனிதனுக்கு ஒரே மாதிரி டீ கப்ல டீ கொடுக்கறதுங்கிறது அவனுக்கு செய்யற அவமரியாதை. இப்ப எல்லா கப்பையும் போட்டு உடைச்சோம், ஒன்னொன்னு ஒரு ஒரு மாதிரி உடைஞ்சிருக்கு. ஐநூறு கப்புன்னா இன்னைக்கு ஐநூறு விதமான கப்பு. மனிதர்களுக்கு தனித்துவமான கப்புல டீ கொடுக்கறது தான் அவங்களுக்கு செய்யற மரியாதைன்னு சொன்னார் இந்த ஜென் மாஸ்டர். இங்க business பண்ற எல்லார்ட்டையும் என்னோட கேள்வி என்னன்னா, எல்லாரும் எப்படி business பண்றாங்களோ அதே மாதிரி தான் நீங்களும் business பண்றீங்கன்னு சொன்னா இறைவன் உங்களை தனித்துவமா படைச்சதுக்கு என்ன அர்த்தம்? எப்ப உங்க business நீங்க இன்னோவேஷனோட செய்றீங்களோ, ஒரு புதிய ஐடியாக்களை செயல்படுத்தி பாக்குறீங்களோ, அப்பதான் நீங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்க, உங்க வாடிக்கையாளருக்கு மரியாதை கொடுக்குறீங்க, உங்க business க்கு மரியாதை கொடுக்குறீங்க, உங்களை படைத்த இறைவனுக்கு மரியாதை கொடுக்குறீங்க.